நான் என்ன செய்வேன், என்ன செய்வேன்? இரண்டு மனம் வேண்டும்
மூணு ரூபா தெரியுது.
இறைவனிடம் கேட்டேன், நினைத்து வாட ஒன்று, மறந்து வாழ ஒன்று, இரண்டு மனம் வேண்டும்.
காசு
உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி.
எக்ஸாம் இருந்துச்சு, சென்னையில் தெரியுமா?
என் கண்ணில் பாவையன்றோ கண்ணம்மா என் உயிர் நின்றதன்றோ.
ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு வெளில போவோம், பாக்கெட்ல இருக்க சண்டை காசு கீழே போட்டு நான்
உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி.
ரூம் போட்டு வெளில ஓடிட்டு அவன் காசு ஒரு நாள் வந்து கையில காசு இல்லை. பேக்ல சில்லறை காசு போட்டு என்ன ரேட்டு திறந்து பார்க்கும்போது ஆறாயிரத்தி சுத்தி ரூபா சில்லறை காசு இருந்துச்சு.
சூப்பர் பாட்டு பாடு.
ஆறாயிரத்தி சுத்தி ரூபா. அம்மா ரெண்டு பேக்கு அது கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது மாசமா வந்தது பேக்கு. டெய்லியே கிடைக்கிறது போட்டு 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 அது அவ்வளோ காசு வருது.
நான் தான் மூர்த்தி. ஏன் தெரியுதுப்பா.
பேக்கு சும்மா எல்லாத்துக்கும் உண்மையிலே என் பேக் வந்து ரெண்டாயிரத்தி சுத்தி ரூபா இருந்துச்சு. அவன் தானம் பேக் வந்து பாக்கி நாலாயிரத்தி சுத்தி ரூபா.
மரணம் என்னும் தூது வந்தது. வெயிட் பண்ண வெயிட் பண்ண.
ரூம்ல பேக் கிடைக்கல.
அது மங்கை என்னும் வடிவில் வந்தது, மலரைத்தான் பறித்தது, இன்று நரகமாகி மாறிவிட்டது.
ஓப்பன் பண்ணா போகும்போது கீழே விழுந்துரும் அப்படின்றதுக்காக கீழே போட்டு கை கையில போட்டு
யாருக்காக தான் தான் கேட்டேன் நான், யாருக்காகன்னு.
யாரும் கவனிக்கவே இல்லை. சாப்பிடுறது காசு
டேய் தம்பி, டேய் பண்ணி, டேய் இந்த கதவு சாத்தி விட்றா,
புரியல.
ஒரே சவுண்டா இருக்கு, கேட்க மாட்டேது பேசுறது.
நீ கொஞ்ச நேரம் கத்திக்கிறது எங்களே காலைல வச்சுட்டு
டேய் நாய, இங்க கேக்குறது முக்கியம். சாத்துங்க. இந்த
இந்த கொடுமை எப்படின்னா என் வாயால சொல்லுவேன்.
வாயால சொல்லாத போ. உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி. என் கண்ணில் பாவையன்றோ கண்ணம்மா என் உயிர் நின்றதன்றோ. உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி. உன்னை கரம் பிடித்தேன் வாழ்க்கை ஒளிமயமானதடி.
உன்னை கரம் பிடித்தேன் வாழ்க்கை ஒளிமயமானதடி. உன்னை மணந்ததனால் சபையில் புகழும் வளர்ந்ததடி. உன் கண்ணில் நீர் வடிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி. கால சுமை தாங்கி போலே மார்பில் என்னை தாங்கி வீழும் கண்ணீர் துடைப்பாய், அதில் என் இன்னல் தணியுமடி. ஆழம் விழுதுகள் போல் உறவு ஆயிரம் இருந்தும் என்ன, ஆழம் விழுதுகள் போல் உறவு ஆயிரம் இருந்தும் என்ன. பேரென நீ இருந்தாய் அதில் நான் வீழ்ந்து விடாதிருந்தேன். உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி. முள்ளில் படுக்கையிட்டு இளமையை மூட விடாதிருக்கும் பிள்ளை குணமடியோ என்னை பேதமை செய்ததடி. பேருக்கு பிள்ளை உண்டு, பேசும் பேச்சுக்கு சொந்தமுண்டு. பேருக்கு பிள்ளை உண்டு, பேசும் பேச்சுக்கு சொந்தமுண்டு. என் தேவையை யார் அறிவார், என் தேவையை யார் அறிவார், உன்னை போல் தெய்வம் ஒன்றே அறியும். உன் கண்ணில் நீர் வழிந்தால்.